அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. இப்போ நான் இதை விளங்கப்படுத்திட்டு இருக்கக்குள்ள சில நேரங்களில் யூஸ்வலான ஒரு தியரியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு அது தெரியாத ஒரு விஷயமாக அல்லது விளங்கப்படுத்தின அந்த கேள்விகளை செய்யக்குள்ளையும் அது உங்களால் கேட்ச் பண்ணி கொள்ள முடியாத ஏதாச்சும் ஒரு விஷயம் வருவது அப்படின்னு வச்சுக்கொள்வோம். இதை நீங்கள் வந்துக்கிட்டு நம்மட டவுட்டுக்குரிய WhatsApp நம்பர் உங்களுக்கு தரப்படும். நம்மளோட கிளாஸில் வந்துட்டு மேனேஜர்கிட்ட நீங்கள் கண்டக்ட் பண்ணி என்ன செய்யலாம், டவுட்ஸுக்குரிய நம்மளோட WhatsApp நம்பரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் நீங்கள் ஒன்று உங்களோட டவுட்ஸை வந்துட்டு எனக்கிட்ட பர்சனலாக கேட்க முடியும். இது ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே போல நம்மளோட சட்டுக்குரிய டிஸ்கஷன் குரூப் இருக்குது, அதில் போட்டு நீங்கள் காமனாக டிஸ்கஸ் பண்ணிக்கொள்ளவும் முடியும். இதற்கு அப்பால் உங்களோட லெவல் வந்துட்டு ரொம்பவும் லோ லெவலாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் உதாரணமாக எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறீங்க என்றால், நீங்கள் இப்போ ஃபிசிக்ஸில் எஃப் அல்லது எஸ்ங்கிற லெவல்ல தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ரைட்? உங்களை வந்துக்கிட்டு உங்களோட முழுமையான ஒரு சப்போர்ட்டோட இறைவன் உதவி செய்தால் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம் தான், இந்த நிலையிலிருந்து ஏ பிங்கிற நிலையை நோக்கி இன்ஷா அல்லாஹ் கொண்டு செல்ல முடியும். ஸோ இதை கொண்டு செல்றேன்னா இதுக்கு பின்னுக்கு ஒரு டெடிகேட்டடான ஒரு ஒர்க் கொண்டு இருக்கணும். அது படிப்பிக்கிற சரியான ஆசிரியர் சைட்லையும் இருக்கணும், படிக்கிற உங்களோட சைட்லையும் இருக்கணும். இது ரெண்டும் சரியா மெச்சாகக்குள்ள, அது ரெண்டும் சரியா இணையக்குள்ள, கம்பைன் ஆகக்குள்ள, இணையக்குள்ள என்ன நடக்கும்னால், நீங்க எஃப் லெவல் எஸ் லெவல்ல இருக்கிறீங்களா, உங்களோட ஏபி லெவலுக்கு இன்ஷால்லா கொண்டு போக முடியும். நேற்று நான் என்னை நேரடியாக ஒரு மாணவர் சந்திக்க வந்தார். கட்டாயம் நான் மீட் பண்ணணும் மிச்ச நாளாக சொல்லிட்டு இருந்து நான் கிளாஸுக்கு போன ஒரு இடத்துல என்னை வந்து மீட் பண்ணார். அவர் எனக்கிட்ட சொன்ன முக்கியமான ஒரு விடயம், சார் நான் பிசிக்ஸ் வந்துட்டு நான் படிக்காத ஆட்களே இல்லை அப்படின்னு நான் சொல்ற அளவுக்கு உண்மையாக படிச்சிருக்கிறேன் சார், உங்களை தவிர. எனக்கு உங்களை வந்துட்டு சஜஸ்ட் பண்ணினது எந்த தம்பி, என் சொந்த தம்பி தான் உங்களை வந்துட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணினாரு. நான் வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் படித்தேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு வந்துக்கிட்டு பிசிக்ஸ்ல நான் ஃபெஸ்ஸையில் எனக்கு நான் எடுத்த மார்க்ஸ் வந்துக்கிட்டு வெறுமனே எம்சிக்யூல 7 தான். எனக்கு எம்சிக்யூல 7 தான் சார் சரியா வந்துக்கு அப்படின்னு சொன்னார். நான் திருப்பி செகண்ட் செய்ய அதே மாதிரியே அந்த அலைச்சல்ல திரிஞ்ச நான். ரைட்? எனக்கு செகண்ட் சைல இந்த எம்சிக்யூ வந்துக்கிட்டு 15 தான். ஃபர்ஸ்ட் சைல எஃப் எனக்கு ரிசல்ட்ஸ், செகண்ட் சைல எனக்கு ரிசல்ட்ஸ் எஸ். இந்த டைம்ல என் தம்பி என் பிரதர் வந்துக்கிட்டு சொன்ன சஜஸ்ட் பண்ணதுக்கு பிறகு நான் வந்துட்டு உங்களோட கிளாஸை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணினேன். ஒரு சம்திங் 9-10 மந்த்ஸ் வந்துக்கிட்டு தொடர்ச்சியாக நான் உங்களை ஃபாலோ பண்ணினேன் சார். உங்களோட கிளாஸ் எல்லாத்தையுமே Paper class, ரிவிஷன் கிளாஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணினேன். நான் உண்மையை சொல்லணும்னால் எனக்கு இந்த முறை மனசுக்கு உண்மையில நான் வந்துக்கிட்டு ரொம்ப வீக்காக இருக்கிறது ஃபிசிக்ஸில் தான். ஏன்னா மற்ற இந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு பிஎல்லாம் வந்துச்சு, ஆனால் ஃபிசிக்ஸில் இந்த F/S தான் இந்த ரிசல்ட்ஸ் இருந்தது. ஆனால் இந்த முறை நான் நல்லாவே மன திருப்தியாக செஞ்சிருக்கிறேன். பார்ட் 2வை ஃபுல்லாக திருப்தியாக செஞ்சிருக்கிறேன். பார்ட் 1 பொறுத்தவரையில் நான் எனக்கு வந்துட்டு ஒரு 32 கிட்ட வருவது சார், நான் கரெக்ட் பண்ணி பார்த்தேன், 32 கிட்ட வருவது. எனக்கு இன்ஷால்லா ஏ அல்லது பி வரக்கூடிய நிலையில நான் இருக்கிறேன் எனக்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். ரொம்பவும் நிறைய விடயங்கள் ஷேர் பண்ணினா நான் அதை எல்லாம் சொல்லலை, சோட்டா சொல்றேன். இப்போ என்ன பாயிண்ட்னா அவர் சொன்னது பிறகு நான் யோசித்தேன். ஸோ இந்த மாதிரி லெவல்ல உங்கள நிறைய பேர் இருக்கலாம், சரியா? அதாவது physics வந்துட்டு கஷ்டமா இருக்கிறது, அல்லது பிசிக்ஸை வந்துட்டு செய்யறதுக்கு இயலாத ஒரு நிலையில நீங்க இருக்கலாம். அப்படி இருந்தால் ரைட், உங்களுக்காக என்னோட Paper Class, அதே போல இந்த Paper வித் ரிவிஷனுக்குரிய இந்த கிளாஸ்ல, சரியான நம்ம எம்சிக்கு கிளாஸ் வேறையா போகுது, ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ, அதே போல எக்ஸாம் டிஸ்கஷன், மாடல் பேப்பர்கள், எக்ஸாம் டிஸ்கஷன் வைஸ் இப்படின்னு சொல்லி 3 கேட்டகரியாக நாம் என்ன செய்யறோம், பாஸ் பேப்பர்கள் ஒரு பக்கமாகவும் எக்ஸாம் பேஸ்ல மாடல் பேப்பர்கள் ஒரு பக்கமாகன்னு சொல்லி நாம் என்ன செய்ய போறோம், நிறைய விடயங்களை முழு யூனிட்டையும் வந்துட்டு கவர் பண்ண போறோம். இதுல இதுக்கு மேலதிகமா இப்படியான நிலையில நீங்க இருக்கிறீங்க அல்லது இப்படியான நிலையில இல்லாட்டியும் physics எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற நிலையில நீங்க இருந்தா ரைட், உங்களுக்காக நாம உருவாக்குற ஒரு ப்ரொஜெக்ட் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா AB project அப்படின்னு சொல்லக்கூடியது. AB ப்ரொஜெக்ட்ங்கிற பெயர்ல நாம வந்துட்டு ஒரு ப்ரொஜெக்டை வந்துட்டு ஸ்டார்ட் பண்றோம். இந்த AB ப்ரொஜெக்ட்ல நாம என்ன செய்ய போறோம் அப்படின்னால், வளமையான இந்த கிளாஸஸ் எல்லாமே ப்ராப்பரா போகும். இதை நீங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணாலே போதும். இதுல நான் சொல்ற நிபந்தனைக்கு உட்பட்ட ஆட்கள் மட்டும்தான் இந்த ப்ரொஜெக்ட்ல வந்துட்டு உள்வாங்கப்படுவீங்க. மற்ற ஆட்கள் தயவு செய்து ஜாயின் ஆக வேணாம். ஒன்று F/S லெவல்ல இருக்கிறவங்கிறாக்கள் அல்லது physics வந்துட்டு பயமா இருக்குது, ரைட், இன்னும் சரியான ஒரு வழிகாட்டல் எனக்கு தேவை அப்படின்னு ஃபீல் பண்ற ஆட்களுக்கான ப்ரொஜெக்ட் தான் இந்த AB project. இந்த ப்ரொஜெக்ட்ல இணைய வரையறுக்கப்பட்ட குறைந்த எண்ணிக்கையான மாணவர்களை மட்டும்தான் நம்ம உள்வாங்க போறோம். இது நம்ம மேலதிகமான ஒரு ஒர்க்கெல்லாம் இல்லை. அதாவது மேலதிகமா நீங்க இதுக்குன்னு ஜாயின் ஆகணும், பே பண்ணி ஜாயின் ஆகணும் அப்படியெல்லாம் இல்லை. நம்மளோட கிளாஸ்ல நம்ம செய்ய போறோம் எடிஷனலான ஒரு ஒர்க், மேலதிகமான ஒரு ஒர்க், சரியானே? அப்ப என்னோட Paper ரிவிஷன் கிளாஸ்ல நாம வந்துட்டு டெலிகிராம் குரூப்ல என்ன செய்வோம்னா, ஒரு கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் வேறையா ரெண்டு குரூப் வந்துட்டு ஃபார்ம் பண்ணுவோம் இந்த AB ப்ரொஜெக்டுக்காக. இந்த குரூப்ல நீங்க இருக்கக்கூட உங்களுக்கு கைட் பண்றதுக்கான சில விஷயங்கள் ஒன்று, ஒவ்வொரு கிளாஸும் நீங்க வந்துட்டு அட்டன் பண்ணதை வந்துட்டு எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அதாவது நீங்க வந்துட்டு எங்களை கண்காணிப்புல சரியா எல்லாரையும் கண்காணிக்கிற கஷ்டம் தான், சரியா? அதனால வாலண்டியரா நீங்க வாராக்க இந்த லெவல்ல இருந்து எங்களை உயர்த்தி தாங்கன்னு சொல்லி எங்களை நம்பி வாராக்களுக்கு நான் சொல்ற விடயம், எல்லாரும் வராங்க. இப்ப physics ஓரளவுக்கு நான் நல்லா செய்யறேன், இன்னும் கொஞ்சம் தட்டி விடணும் அப்படிங்கிறார்கள் தயவு செய்து இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு வரக்கூடாது, சரியான? இந்த ப்ரொஜெக்ட் உங்களுக்கு இல்லை. இப்படி வளமையான கிளாஸ் தான். இதுல இந்த அடிஷனலா செய்ய போற வேலை என்னன்னா, டெலிகிராம்ல ரெண்டு ரெண்டு குரூப்பை வந்துட்டு கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் வேறையா குரூப்பை ஃபார்ம் பண்றோம். அதுல வந்துட்டு உங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக என்னோட சேர்த்து மேலதிக ஆட்களும் இருப்பாங்க. அதே நேரத்துல நீங்க நடக்கிற ஒவ்வொரு கிளாஸையும் மிஸ் பண்ணாம வந்தாகணும். நாம இந்த கிளாஸ்ல என்ன டிஸ்கஸ் பண்ணினோம் அப்படிங்கிற விடயத்திலிருந்து, ரைட், அது தொடர்பான டவுட்ஸ்களை வந்துட்டு நீங்க கேட்கறதா இருக்கலாம். அடுத்தது உங்களுக்கு வீக்லி நடக்கிற எக்ஸாம்ல மார்க்ஸை நீங்களே போடணும். இந்த வீக் என்ன மார்க்ஸ் இவ்வளவு. அதுக்காக நான் பாய்ஸ் வரையா கேர்ள்ஸ் வரையாவும் பிரிச்சிருக்கிறோம். சரியா? நீங்க பப்ளிக்கா வந்துட்டு உங்களோட மார்க்ஸை போட போறீங்க அந்த குரூப்புக்குள்ள. நான் சொல்றேன் அந்த சர்டனான குரூப், குறைஞ்ச நம்பரை தான் அடுப்பு மாக்கள். சரியானே? அந்த குரூப்புக்குள்ள நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய மார்க்ஸை வந்துட்டு போடுவீங்க. ரைட்? அதுல நீங்க மார்க்ஸ் குறை எடுத்த இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 25 MCQல நீங்க வந்துட்டு ஒரு 10 பிழை 15 பிழை விடுறீங்கன்னு வச்சுக்கோமே. அந்த 10 பிழை ஏன் விட்டீங்கிறத நீங்க என்ன செய்யணும்னா, நாங்க எப்படி ஆர்டர் போடுவோம்னா, உங்களுக்கு வந்துட்டு நீங்க அந்த 10 பிழைக்குரிய காரணத்தை கொப்பில எழுதி அதை நீங்க மென்ஷன் பண்ணணும். இப்படி உங்களோட பிழைகளை திருத்துறதுக்கான சில விடயங்கள், நீங்க விடுற பிழை என்ன, அந்த ஏன் பிழையை விட்டீங்க, அந்த பிழையை எப்படி கரெக்ட் பண்ணலாம், இப்படி ஒரு மேலதிகமான ஒரு கைடை வந்துட்டு தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதுக்கு ஃபைனல் எக்ஸாம் வரைக்கும் எங்களோட கண்காணிப்புல நீங்க இருக்கிறதுக்கான ஒரு ப்ரொஜெக்ட் தான் இது. அதே நேரத்தில் வளமையா நடக்கும், நம்முடைய இப்ப நடக்கிற ரிவிஷன் கிளாஸ் நடக்கும், அதாவது பேப்பர் டிஸ்கஷன் நடக்கும். ரிவிஷனோட சேர்த்து நாம் என்ன செய்வோம், பாஸ் பேப்பர் பழைய 80ஆம் ஆண்டு 79ஆம் ஆண்டு காலத்திலிருந்து 2025 வரைக்குமான பாஸ் பேப்பர் கேள்விகளை பார்க்கிறோம். அது MCQ, structure, SA அதெல்லாம் பார்ப்போம் நாம. ரைட்? அதே நேரத்தில் நாம மாடல் பேப்பர் டிஸ்கஷன் நடக்கும். இது எல்லாருக்கும் பொதுவாக நடக்கும். அதோட நீங்க கண்காணிப்புக்குள்ள வார ஆட்களாக இருக்க போறீங்க. உங்களுக்குன்னு சில மேலதிகமான சில வேலை திட்டங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து உங்களை தூக்கி விடுறதா இந்த ப்ரொஜெக்டட் டார்கெட். சரியான? இது மேலதிகமா எந்த ஒரு எடிஷனலான ஒரு இதுவும் இல்லை. இதுக்குன்னு வேறையா நீங்க சேரணுமான்னு கேட்டா அப்படி இல்லை. அதாவது நாங்க என்ன செய்வோம்னா, உங்களோட குரூப்ல வந்துகிட்டு இதுக்குரிய கூகுள் ஃபோம் ஒன்று அனுப்புவோம். அந்த ஃபோம்ல நான் சொன்ன நிபந்தனைக்குரிய ஆட்கள், எப்படிப்பட்ட நிபந்தனை, FS லெவல்ல இருக்கிறோம்னு ஃபீல் பண்ற ஆட்கள், அல்லது இல்லை இன்னும் நான் வந்துட்டு ஒரு கண்காணிப்புல இருந்தா மட்டும்தான் படிப்பேன், இல்லாட்டி நான் விளையாடி திரியிறேன் ஒழுங்கா படிக்கணும் இல்லை அப்படிங்கிற ஆட்கள், அந்த நாம் அனுப்பப்படுற அந்த ஃபோம்ல ஃபில் பண்ணி இந்த குரூப்ல ஜாயின் ஆகிறதுக்கான சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா வரையறுக்கப்பட்ட ஆட்களை தான் நம்ம எடுக்கலாம், மேனேஜ் பண்றது இல்லாட்டி கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு. சரியானே? இப்ப அந்த வகையில இப்படியான நிலையில் இருக்கக்கூடிய ஏனைய மாணவர்கள் இருந்தால் சரியான அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விடயம் இது, மேலதிகமாக செய்யப்படுற ஒரு விடயமா இருக்கும். சரியான? வரையறுக்கப்பட்ட நம்பரை மட்டும் எடுப்போம், கூட எடுத்தா மேனேஜ் பண்ணிடலாம். உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன் ஏன் சொல்றேன்னு சொல்லி. அப்ப வரையறுக்கப்பட்ட அந்த நம்பர்ல அந்த ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கும். ரைட்? உங்களோட முன்னேற்றம் அவதானிக்கப்படும். நீங்க சொல்லிட்டு வர போறீங்க, ஒவ்வொரு வீக் நடக்கிற எக்ஸாம்ல சொல்லுவீங்க, நான் இந்த வீக்ல இத்தனை மார்க்ஸ் எடுத்தேன் சார், அடுத்த வீக் நீங்க போட்டுட்டு வரீங்க, நீங்க போட போறீங்க, குரூப்ல பப்ளிக்கா போடுவீங்க. அதையும் சொல்லிக்கொள்றேன். பப்ளிக்னா பாய்ஸ் வரையா கேர்ள்ஸ் வரையா அதை போடுங்க. நீங்க ஒரு குடும்பமா இருந்து என்ன செய்ய போறீங்க, நீங்க வந்துட்டு அதை ஒர்க் பண்ண போறீங்க. இப்படி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்க சொல்ல, இந்த யூனிட்ல இந்த பகுதி நீங்க விளங்கப்படுத்தக்குள்ள இந்த கிளாஸ்ல விளங்கல்ல, இதை வந்துட்டு கொஞ்சம் நீங்க சொல்லித்தாங்க, இப்படியான விஷயங்கள், அல்லது இந்த பகுதிகளில் இந்த கேள்விகளுக்கு ஐடியா வர மாட்டேங்குது, அல்லது உங்களோட என்ன சைக்காலஜிக்கலி உங்களுக்கு இருக்கக்கூடிய மன ரீதியான உங்களுடைய இஷ்யூக்களை கூட நீங்க என்ன செய்யலாம், அங்கே ஷேர் பண்ணலாம். ரைட், சில பேருக்கு அப்படியான அழுத்தங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க ஷேர் பண்ணி உங்களை வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த லெவல்ல இருந்து இந்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு ப்ரொஜெக்டாக இந்த ஏபிங்கிற இந்த ப்ரொஜெக்ட் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். சரியானே? அப்ப அதுக்குரிய லிங்க் டெலிகிராம் குரூப்ல வந்துட்டு உங்களுக்கு என்ன செய்யப்படும், அதுக்குரிய ஃபார்ம் கூகுள் ஃபார்ம் வந்துட்டு அனுப்பப்படும். அதை எல்லாரும் ஃபில் பண்ணாதீங்க. மறுபடியும் சொல்றேன், நான் சொன்ன நிபந்தனைக்கு உட்பட்ட மாணவர்கள் மாத்திரம், FS லெவல்ல இருக்கிறார்கள், என்ன கண்காணிப்புல இருந்தா தான் படிப்போம் அப்படிங்கிற ஆட்கள் சரியான அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் மார்க்ஸ் குறை எடுத்தால் பர்சனலாக உங்களை நான் கொஞ்சம் ஹாஷாக கூட பேச வேண்டி வரும். சரியான? அதெல்லாம் நீங்கள் சகிச்சு கொள்வனுங்கிற ஆட்கள் மட்டும், ஹாஷானா இதால் ஏச போறது இல்லைடா சொல்ல வாரேன். சரியானே? அப்போ அப்படியான இதில் ஏன்னா எல்லா ஆன்லைன் கிளாஸ்ல வந்துட்டு எல்லாரையும் கண்காணிக்க இயலாங்கிறதால நான் இப்படி ஒரு வேலை திட்டத்துக்கு வாரேன். சரியானே? கட்டாயம் என்ன செய்ய பாருங்க, அப்படியான ஆட்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க, ரொம்ப பிரயோசனமா இருக்கு. நீங்க இன்ஷால்லா சொல்லுவீங்க. ரைட், நாங்க கேரண்டி பண்றோம். ரைட், நீங்க ஏ பிங்கிற லெவலுக்கு இன்ஷால்லா என்ன செய்யலாம், கொண்டு போய் சேர்க்கலாம். மேக்சிமம் முயற்சி செய்வோம். எங்களோட சைட்ல இருந்து நாங்க முயற்சி செய்யறோம், உங்களோட சைட்ல இருந்து நீங்க முயற்சி செய்யணும். நீங்க முயற்சி செய்யலாட்டி அது விளங்கும், எக்ஸாம் மார்க்ஸ்ல விளங்கும், கிளாஸுக்கு அட்டன் பண்ணலாட்டி விளங்கும், இது எல்லாமே விளங்க போகுது. அப்ப நீங்க முயற்சி செஞ்சுதான் ஆகணுங்கிற நிலைக்கு தள்ளப்பட போறீங்க. ரெண்டும் இணையக்குள்ளதான் சரியான அவுட்புட் வரும். சரியான? அதுக்குரிய காலம் நமக்கு இப்போதைக்கு போதும். 3 மாசத்திலே ஒரு ஆள் இந்த லெவலுக்கு கொண்டு வரையலாடா. FS லெவல்ல இருந்து AB லெவலுக்கு 3 மாசத்துல வரையலாது. இப்ப இருந்தே அந்த ஒர்க் இருந்தா மட்டும்தான் ஓரளவுக்கு நாம் இன்ஷால்லா சாத்தியப்படுத்தலாம். சரியான? அப்ப AB ப்ரொஜெக்டை நோக்கி நாம் இன்ஷால்லா நகர்வோம். இப்ப கட்டாயம் இதை தெரியப்படுத்திக் கொள்ளுங்க.